இருந்தாலும் தந்தை பெரியாராக இருந்தாலும் எனக்கு சாதி அமைப்பின் மீது நம்பிக்கை இல்லை, இந்த மண்ணில் ஒரு சமூக மாற்றம் வேண்டும் என்று களத்தில் நிற்கிற அத்தனை பேரும் இந்த மண்ணில் சமத்துவத்தை விரும்புகிறவர்கள் தான். அப்படி பார்க்கிற போது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நாம் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளாக அடைத்து நீ எங்களுக்கான தலைவர் என்பதை விட அவர் பொதுவான தலைவர், இந்திய சமூகத்தில் மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்று விரும்பிய ஒரு தலைவர் என்கிற பார்வையில் அணுகுவது மிக சரியாக இருக்கும் என்பது என்னுடைய தோழமையான வேண்டுகோள். தமிழ்நாட்டு காவல்துறை இந்த படுகொலை நிகழ்த்துவதற்கு துணை போயிருக்கிறது என்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு தமிழ்நாட்டு காவல்துறை மீது இருந்தாலும் கூட ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பிரகாஷ் சிங் என்கிற ஒருவர் ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடர்கிறார். அந்த வழக்கை அவர் தொடர்ந்த பிறகு என்ன ஆகிறது என்றால், மாநில அரசுகள் தன்னியல்பாக தங்கள் மாநிலத்துக்கான டிஜிபியை நிர்ணயிக்க முடியாது. இதற்கு முன்னர் அதிமுக ஆண்ட போதும் திமுக ஆண்ட போதும் தங்களுக்கு யார் டிஜிபி ஆக வேண்டும், இந்த அரசோடு யார் ஒத்து போவார் என்று சீனியாரிட்டி பார்த்து அந்த டிஜிபியை நியமிப்பார்கள். ஆனால் பிரகாஷ் சிங் என்கிற வழக்கிற்கு பின்னால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறது என்றால், மாநில அரசு பட்டியலை தயார் செய்து யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேண்டும். யார் டிஜிபியாக வர நீங்கள் விரும்புகிறீர்கள் என்கிற விருப்ப பட்டியலை மாநில அரசு தர வேண்டும். அந்த விருப்ப பட்டியலில் 5 பேரை அனுப்பினால் 2 பேரை யூபிஎஸ்சியை நீக்கிவிட்டு இந்த 3 பேரில் நீங்கள் யாராவது ஒருவரை நீங்கள் மாநிலத்தினுடைய டிஜிபியாக நியமித்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு விதி திருத்தத்தை செய்திருக்கிறார். இது இயல்பாகவே என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றால், அத்துணை ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் மாநில அரசு எங்களை கட்டுப்படுத்த முடியாது, நாங்கள் யூபிஎஸ்சி என்கிற அந்த மைய அரசு தான் எங்களை கட்டுப்படுத்தும், அந்த தேர்வாணையம் தான் எங்களை தேர்ந்தெடுக்கிறது, அந்த அமைப்பு முறைதான் எங்களுக்கு பொறுப்பை தருகிறது, எங்களை தேர்ந்தெடுப்பதே யூபிஎஸ்சி தான் என்கிற போது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் நாங்கள் இருக்க வேண்டாம் என்கிற ஒரு மனநிலைக்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் போயிருக்கிறார். மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் ஒரு தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை அவர் சொல்லுகிற போது என்ன சொன்னார் என்றால், தொலைக்காட்சியை பார்த்துத்தான் நான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அம்மையார் மாயாவதி அவர்கள் ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தொடர்பாக வெளியிட்ட பிறகுதான் நம்முடைய முதலமைச்சர் ஒரு கண்டன அறிவிப்பை, அது கண்டனம் கூட இல்லை, ஒரு இரங்கல் அறிவிப்பை அவர் வெளியிட்டார். இவையெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், ஐபிஎஸ் அதிகாரிகள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள்? மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில். அது எடப்பாடி அவர்கள் ஆண்டாலும் சரி, ஸ்டாலின் அவர்கள் ஆண்டாலும் சரி, இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்றால் மைய அரசின், ஒன்றிய அரசின், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்களா என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. இந்த சூழலில் தான் சென்னை கமிஷனர் சொல்லுகிறார், அண்ணன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளாக சென்னை கமிஷனர் ஊடகங்களில் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், எங்களுக்கு உளவுத்துறையிலிருந்து எந்த தகவலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக வரவில்லை என்று சொல்லுகிறார்.
ஆனால் உளவுத்துறை அதிகாரிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அவருடைய உயிருக்கு ஏற்கனவே குறிவைக்கப்பட்டிருக்கிறது என்று 3 முறை நாங்கள் தகவல் அனுப்பினோம், காவல்துறைக்கு தெரியப்படுத்தினோம், அங்க இருக்கிற காவல் நிலையங்களுக்கு நாங்கள் எடுத்து சொன்னோம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, கூலிப்படை அவரை படுகொலை செய்யலாம், அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் செய்தி அனுப்பிவிட்டோம் என்று உளவுத்துறை சொல்லுகிறது. உளவுத்துறை யாருக்காக இயங்குகிறது? கமிஷனர் யாருக்காக இயங்குகிறார்? காவல்துறையில் இருக்கிற ஆய்வாளர் யாருக்காக இயங்குகிறார்? உதவி ஆய்வாளர் யாருக்காக இயங்குகிறார்? இவர்களுக்குள்ளாக எந்த புரிதலும் இல்லை, இவர்களுக்குள்ளாக எந்த தகவல் பரிமாற்றமும் இல்லை என்று சொன்னால் இது வன்முறை கும்பல்.